ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம்ப்பா. மம் வித் டெய்லி ஒர்க் சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். இந்த வாரம் போட்ட கூடையை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். டேப் கூடை தான் போட்டேன் இந்த வாரம். இந்த கூடை பாருங்கள், ரோஸ் வித் சிமெண்ட் கலர் அந்த ஒயரு. இது வந்து 2 ரோல் தான்ப்பா பிடிச்சது. இது வந்து அகலம் உங்களுக்கு அகலம் கம்மியாக போட்டு கொஞ்சம் நீளம் அதிகமாக போட்டிருக்கிறேன். பேஸ் வந்து இப்படி போட்டிருக்கேன், கொஞ்சம் நீளமாக போட்டு பாருங்கள். இது 2 ரோல் தான் பிடிச்சது. குமிழ் வச்சுருக்கேன், கேப் இல்லாமல் கெட்டியாக போட்டிருக்கிறேன். டேப் ரோலில் 2ஆக மடித்து கைப்பிடி போட்டிருக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பேஸ் வந்து இப்படி இருக்குது, நீட்டாக பண்ணியிருக்கு. உள்ளே கசகசன்னு எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது பாருங்களேன். கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து 9 வருஷம் வருது. ஒன்று இது வந்து மேலேருந்து கீழே வரையில் 9 வருஷம் வச்சு போட்டிருக்கேன் பாருங்களேன். 1 2 3 4 5 6 7 8 9 9 வருஷம். இது வந்து அகலம் கம்மியாக கொடுத்து நீளம் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கேன். இது வந்து 2 ரோல் பிடிச்சிருக்குது. அதுக்கு அடுத்த கூட வந்து இது 2 ரோல் தாப்பா. இது வந்து அகலம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து நீளத்தை கம்மி பண்ணியிருக்கிறேன். அதே அளவு தான் வயர் பிடிச்சிருக்குது. ஆனால் இது வந்து அகலம் கம்மி. இந்த கூடை வந்து அகலம் கம்மி, நீளம் அதிகம். இது வந்து அகலம் அதிகம், நீளம் கம்மி. ஆனால் வயரெல்லாம் பிடிச்சது 2 ரோல் தான் பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த கூடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 2 3 4 5 6 7 8 வருஷம் போட்டிருக்கேன். 8 வருஷம். ரோஸ் கலரில் 2, கீழே 2 வருஷம், ரோஸ் கலரில் மேலே 2 வருஷம், க்ரீனில் வந்து 4 வருஷம். இந்த கூடை வந்து எல்லாமே சமமாக 3 3 வருஷம் போட்டுக்கிறேன். இந்த ஈய கலரில் 3 வருஷம், பிங்க் கலரில் 3 வருஷம், இதே 3 வருஷம். இதில் வந்து இடையில வந்து க்ரீன் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இடையில வந்து 4 வருஷம் கொடுத்துருக்குறேன். கீழே 2 ரோஸ் கலர், மேலே 2 ரோஸ் கலர். இதுவுமே கைப்பிடி உங்களுக்கு வந்து டேப் ரோலில் தான் போட்டிருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும், டேப் ரோல் உள்ளே கொடுத்து போட்டிருக்கேன். உள்ளேயே அதை வந்து டேப் ரோலை நம்ம வந்து உள்ளேயே சொருகி விட்டுறலாம். இங்கே சொருகிறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆக வெட்டி அந்த டேப் ரோலை உள்ள ஒயருக்குள்ளே சொருகி விட்டுறலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம உள்ள வயர் சொருகிட்டு அதுக்கப்புறம் அந்த வயர் சுற்றுற வயரும் அந்த டேப் ரோலுக்கு மேலேயே சுற்றி விட்டுட்டோம்னா உங்களுக்கு அந்த வெள்ளையாக தெரியாது. ஒரு சில டயத்தில் தெரியும், தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நல்லா டைட்டாக இருக்கும், ஒன்றும் உந்தெல்லாம் வராது. பாருங்களேன் கலர் காம்பினேஷன். இந்த கூடை நல்லாயிருக்கா?
கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஒருத்தர் கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. அம்மா ஏதோ உங்களோட ஆசை ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா தானே எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். அம்மா இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். வீடியோ இப்போ தான் கொஞ்ச நாளாக ஒரு மாதமாக போட்டுட்ருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன். பிள்ளைகள்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி ஏதாவது உற்சாகப்படுத்தினா தானே அம்மா வந்து மறுபடியும் மறுபடியும் ஒரு உத்வேகத்தோடு செய்ய முடியும். நான் சின்னதாக ஒரு டீ கடை வச்சுருக்கிறேன். அந்த டீ கடை வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே இந்த கூடை போட ஆரம்பிச்சிருவேன். நிறைய பேர் போட போட எல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட உங்களுக்கு கலர் காம்பினேஷன் பார்க்குறக்கு நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. சொல்கிறாங்க எங்களுக்கு இந்த கலர் தான் வேணும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் அவங்க கேட்குற கலர்லேயே போட்டு கொடுத்துட்றது. இந்த கூட ஒருத்தர் கேட்டிருக்காங்க பாருங்களேன். மறுபடியும் ஒரு பேஸ் போட ஆரம்பிச்சிருக்கிறேன் இன்னொரு கூடை. அது முடிச்சுட்டு அந்த கூடையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது வந்து 3 ரோல் போட போகிறேன். இது ரெண்டுமே 2 ரோல் கூடைங்க. அது வந்து 3 ரோல் போட்டுட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாளைக்கு வீடியோ போடுறேன். நாளைக்கு இல்லைன்னா நாளா நாளைக்கு தான் அது முடியும். 3 ரோல்னால கொஞ்சம் டைம், நான் வேறு வேலையும் செய்யணுமா கடையில், அதனால் ரெஸ்ட் டயத்தில் மட்டும்தான் அந்த வேலை செய்யறதுனால இன்றைக்கி பேஸ் போட்டு மேலே கொண்டுட்டு வந்துடுவேன். இப்போ நாளைக்கு நாலா நாளைக்கு தான் முடியும். அது 9 10 வருஷத்துக்கு மேலே ஓட வேண்டியது வரும். அதனால் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு அந்த கூடையை நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்ப்பா. பாய்ப்பா. அனைவருக்கும் வணக்கம். அம்மாவோட வணக்கம். பாய்.